Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மூணாவது ப்ரோமோல எத்தனை பேருக்கு சில விஷயங்கள் புரிய வருது? எனக்கு ஒரு விஷயம் புரியுதுங்க. ரெண்டாவது ப்ரோமோல தர்ஷிகாவுக்கு சப்போர்ட் பண்றாரு, மூணாவது ப்ரோமோல அதே தர்ஷிகாவை திட்டி மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்றாரு. மூணாவது ப்ரோமோல நடக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் பிரச்சனையே இல்லாத ஒரு பிரச்சனையாக மஞ்சரிக்கு ஒரு அநியாயம் நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனையை பேசுறாப்புல. அதுதான் மஞ்சரி பால் கேட்டு அந்த பால் கொடுக்க மாட்டேன்னு சொன்ன அந்த ஒரு விஷயம். இதனால எவ்வளோ பெரிய மேட்ரா அப்படின்னு நிறைய பேருக்கு தோணலாம். ஆனால் அவர் பேசுவார், அதுக்கு பின்னாடி சில காரணங்கள் இருக்கு, நம்ம பேசுவோம். மஞ்சரி அவர்கள் வந்து இந்த வீட்டுக்குள்ள ஒரு நாள் வந்து பால் கேட்டாங்க இல்லையா? இது வந்து ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இன்னைக்கு எதை பற்றிலாம் அவர் பேச போறாருன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோக்கு அப்புறமா அந்த வீடியோ வரும், அதில் இன்னைக்கு நடக்க போகிற விஷயங்களை நான் சொல்லிடுறேன் ட்ரெய்லர் மாதிரி. அதை பார்த்தீங்கனாலே இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போகுதுன்றது உங்களுக்கு புரியும், சரிங்களா? மஞ்சரி வந்து பால் கேட்குறாங்க. என்னுடைய பால் வந்து நான் குடிக்க மாட்டேன், நான் பால் குடிக்க மாட்டேன், நான் சேர்த்து குடிச்சிக்கிறேன், எனக்கு நீங்கள் கொடுத்துருங்க, நான் அதை வந்து தயிராக உரம் ஊற்றி நான் வந்து தயிராக சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு கால்சியம் தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து தர்ஷிகா தான் கிச்சன் இன்சார்ஜ், கொடுக்க மாட்டாங்க. இல்லைன்னா அப்படி வந்து மொத்தமாக கொடுக்க முடியாது, உங்களுக்கு எப்பப்போ நாங்கள் கொடுக்குறோமோ அதை நீங்கள் வாங்கிக்கோங்க, அதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுலாம் வந்து முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா ஜெஃப்ரி வந்து என்ன சொல்லுவான்னா, அவங்கவுங்க பொருளை வந்து அவங்கவுங்க ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம், பிரச்சனை இல்லை அப்படின்றத சொல்லியிருப்பான். இதை ஒரு மேட்ருன்னு சொல்லி இன்னைக்கு நம்ம விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்றாரு. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை? அதாவது பாரதியார் சொல்லியிருப்பாரு, தனி ஒரு நபருக்கு உணவு இல்லை எனில் ஜெகத்தினை அழித்து விடுவோம்னு. அந்த மாதிரி பாரதியாரை உள்வாங்கி மஞ்சரிக்கு சாப்பாடு இல்லைன்னா எப்படிரா இந்த ஷோ அப்படின்னு சொல்லி பொங்கியிருக்கிறாரு நம்ம விஜேஎஸ். ஸோ அவர் வந்து கேட்குற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெஃப்ரி எழுப்பி கேட்குறாரு, அவங்க அவங்களோட ரேஷனிங்க அவங்க கிட்ட ஏன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஜெஃப்ரி வந்து என்ன சொல்றாருன்னா, இல்லை சார், நான் அவங்க பொருளை அவங்கள வந்து நான் எடுத்துக்க சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தர்ஷிகா கிட்ட வந்து கேட்கறதுக்கு முன்னாடி மஞ்சரி கிட்ட போறாப்புல. மஞ்சரி கிட்ட கேட்குறாங்க, என்ன மஞ்சரி உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை இந்த மாதிரி என்னுடைய பொருள் வந்து எனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தரப்புல வந்து ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. இந்த இடத்துல நம்மால் வந்து கேட்டது மஞ்சரி அப்படிங்கிறது பிரச்சனையா இல்லை பால் கேட்டது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாப்புல. அதுக்கப்புறமா அந்த ரவா லட்டு மேட்ரு வருது. தர்ஷிகா சொல்லுவாங்க, இல்லை சார், நாங்கள் வந்து போய் இதை பற்றி நாங்கள் எங்கள் கிச்சன் டீமில் டிஸ்கஸ் பண்ணோம், அவங்க வந்து கொடுக்க வேணான்னு சொல்லிட்டாங்க, அதனால நாங்கள் கொடுக்கல, ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நாங்கள் முடியாதுன்னு சொன்னோம் அப்படின்ற மாதிரி தர்ஷிகா சொல்கிறாங்க. ஸோ நம்மளால் உடனே இதெல்லாம் உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு முடியாது, ஆனால் அவங்களுக்கு வந்து ரவா லட்டு செஞ்சு சாப்பிடுவீங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாப்புல. சரி, கேட்டிங்களா? ரவா லட்டு மேட்ரு வந்து பேசுனீங்களா? நல்லது. ரவா லட்டு வந்து தன்னுடைய சுகர் கிரேவிங்ஸ்க்காக நான் செஞ்சேன் அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டினாங்க தர்ஷிகா. ஆக்சுவலாக அது விஷாலை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக செஞ்ச ஒரு மேட்ரு. இதை நீங்கள் கேட்குறது ஓகே ஃபைன். ஆனால் எனக்கு ஒரு விஷயம் என்ன புரியல அப்படின்னா, நீங்கள் கேட்குறது மோஸ்ட்லி பெண்களை மட்டுமே கேட்குற மாதிரியே இருக்குதே. இந்த வீட்டில் திருட்டு பிரியாணின்னு ஒரு பிரியாணி வந்து சாப்பிட்டாங்க, அதை செஞ்சதில் வந்து ஆண்களுடைய பங்கு ஜாஸ்தி. விஷால், அருண், சத்யா எல்லாமே இருக்கிறாங்க. விஷாலை நீங்கள் ஒரு வார்த்தை கூட கேட்கல அன்னைக்கு. நீங்கள் அதை வந்து என்ன பண்ணீங்க, நீங்கள் தான் அந்த கூட்டத்தின் தலைவரே.
என்கரேஜ் பண்ணி விட்டீங்க. பார்க்கறதுக்கு க்யூட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, மக்களை யோசிச்சு நீங்கள் செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க. அது ஒன்று நடந்துச்சு. அதே மாதிரி நேத்திக்கு வந்து பால் சோறு செஞ்சு சாப்பிட்றாங்க. நைட்டில் எல்லாரும் தூங்குறாங்க, ஒரு குறிப்பிட்ட குரூப் மட்டும் செஞ்சு சாப்பிட்றாங்க. தீபக் தான் அதில் தலைமையேற்று செய்கிறாப்புல. அதையும் நீங்கள் கேட்கல, ஏன்னா அதில் இன்வால்வ் ஆகிருக்கிறது தீபக். இதுக்கு முன்னாடி வாரங்களில் தீபக் கேப்டனாக இருக்கும்போது சேம் இதே ரேஷனிங் அப்படிங்கிற ஒரு பொருள், ஒரு பிரச்சனை ஒன்று வரும்பொழுது ஃப்ரிட்ஜை திறக்கிறதுக்கு கூட தீபக் விடலை. யாருமே கண்டஸ்டன்ஸ் யாருமே ஃப்ரிட்ஜை திறக்கிறதுக்கு கூட விடலை. பவித்ரா அது ஒரு கம்ப்ளைண்டாகவே எடுத்து வச்சாங்க. அப்போ ஒரு ஹோஸ்டா நீங்கள் ஒரு கண்டஸ்டண்ட்டுக்கு ஒரு ஃப்ரிட்ஜை திறக்கிறதுக்கு கூட உரிமை கிடையாதா? அவங்களுடைய ரேஷனிங்கை வந்து அவங்க பார்க்கக்கூடாதா? இல்லை அவங்க ரேஷனிங் அவங்க எடுக்கக்கூடாதான்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. எனக்கு என்ன இதில் புரிய மாட்டேங்குதுன்னா, ஏன் ஆண்கள்கிட்ட நீங்கள் போக மாட்டீங்க? முக்கியமாக தீபகா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், அவங்க கிட்ட நீங்கள் ஏன் போக மாட்டீங்க? அவங்க பண்ணக்கூடிய விஷயங்களை ஏன் கேட்க மாட்டீங்க? ஏன்னா போன வாரம் தீபக் கேப்டன்சியில் இருந்தப்பல நம்ம அருண் தான் கிச்சன் இன்சார்ஜாக இருந்தார், அவ்வளோ பிரச்சனை போச்சு. சரியா? அப்போல்லாம் நீங்கள் ஒன்றுமே பேசலையே. ஸோ விஜய் சேதுபதி எனக்கு பார்க்கும் பொழுதுல ஈஸி டார்கெட்டுக்கு வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கு. கேர்ள்ஸ்லாம் நம்ம இறங்கி பேசிடலாம், பசங்க கிட்ட அப்படி பேச முடியாது. அப்படி பேசினா பதிலுக்கு அவங்க எதனா பேசிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? இப்போ அருணை வந்து அவர் வச்சு செய்கிறாரு அப்படின்னா அருண் கிட்ட ஒரு ஈகோ டச் ஆகுது அவருக்கு. நேற்று கூட பார்த்தீங்கன்னா என்ன முறைக்கிற அப்படின்லாம் சொல்லி கேட்டிருப்பாரு. ஸோ ஒரு ஈகோ கிளாஷ் ஆகுது அங்கே. தீபக் கிட்டே விஷால் கிட்டே பேசிக்காவே போக மாட்டுறாரு. இப்போ இன்னைக்கு ரவா லட்டு மேட்ரு வந்து இன்னைக்கு சபைக்கு வருது, ஓகே. போன வாரம் ஃப்ரிட்ஜை திறக்கிறதுக்கே அவங்க அனுமதி கொடுக்கலையே, அதை பற்றி ஏன் விஜய் சேதுபதி எந்த கருத்தும் சொல்லலை? ரவா லட்டு செஞ்சதுக்கு நீங்கள் அவங்கள அக்யூஸ் பண்ணுறீங்க, ஓகே. திருட்டு பிரியாணி செஞ்சதையும் பால் சோறு செஞ்சு சாப்பிட்டதையும் ஏன் கேட்கல? இப்போ நீங்கள் மஞ்சரிக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களா, இல்லை மஞ்சரிக்கு பால் கிடைக்கலன்றது உங்களுக்கு பிரச்சனையா? தர்ஷிகா ரவா லட்டு செஞ்சது பிரச்சனையா? திருப்பி நாங்கள் வந்து கேட்குறோம். ஏன் இதை கேட்குறோன்னா, தர்ஷிகா மேலே நமக்கு வந்து எந்த ஒரு உடனே திடீர் பாசம் அந்த ஒரு மண்ணாங்கட்டிலாம் கிடையவே கிடையாது. என்னன்னா நியாயமாக இருக்கக்கூடிய விஷயங்களை கேட்டிருக்கீங்களா? ஏன் அந்த திருட்டு பிரியாணிக்கு நீங்கள் அப்போஸ் பண்ணலை? ஏன் அவங்கள அப்போ கண்டிக்கலை? அத்தனை பேரோட ரேஷனிங் எடுத்து அவங்க வந்து செஞ்சு சாப்பிட்றாங்களே, அதை ஏன் நீங்கள் கேட்கல? நீங்கள் என்கரேஜ் பண்ணீங்க. பால் சோறு நீங்கள் வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளை காட்டுறீங்க, ஏன் கேட்கல? அதில் இன்வால்வ் ஆயிருக்கிறது தீபக், பிரியாணியில் இன்வால்வ் ஆயிருந்தது விஷால். ஸோ புரியுதா உங்களுக்கு? இவர் வந்து சில பேரை மட்டும் பர்டிகுலராக ஃபோக்கஸ் பண்ணி கேட்குறாரு. அப்படிதான் ஜாக்லின் சௌந்தர்யா நேற்றுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஜாக்லின் சௌந்தர்யா வச்சு அவர் கண்டென்ட் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா பதிலுக்கு அவங்க எதுவும் பேச மாட்டாங்க. இப்போ தீபக்னா வந்து எதனா ஒன்று கேட்டால் அவர் வந்து கொஞ்சம் ரூடாக திருப்பி பேசுறாரு, அதனால தீபக்கை கேட்க மாட்டீங்க.
விஷால் வந்து ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே நெக்கலா பேசிடுறான், அதனால அவனை கேட்க மாட்டீங்க. ஸோ விஜய் சேதுபதிக்கு ஒரு பயம் இருக்கு, ஆண்களை பார்த்து ஒரு பயம் இருக்கு. எதனா வந்து எவனா ஏடாகூடமா பேசிட்டானா நம்ம மான மரியாதை போயிருமே அப்படின்றதுனால கேர்ள்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டுமே இவர் வந்து விசாரிக்கிறாரோன்னு எனக்கு தோணுதுங்க. ஸோ உங்களுக்கும் அதே ஒரு எண்ணம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இல்லை அவர் எல்லாத்தையுமே தான் கேட்குறாரு அப்படிலாம் அவர் வந்து பாரபட்சம் பார்க்கல, அவர் ரொம்ப உத்தமர் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பேசுவோம். ஸோ இந்த ப்ரோமோவில் மேட்ரு பெருசாக எதுவும் இல்லை, இந்த ரவாலாடு மேட்டர்லாம் ஒரு விஷயமே இல்லை. அவர் இந்த மாதிரி சிம்பிளாக தான் கேட்க போகிறார், தெரிஞ்சு போச்சு. ஸோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, லைக் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.